SATHYA VEDAM பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் அன்பு தெய்வ பிள்ளைகளுக்கு இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதல்கள். தேவ கிருபையும் சமாதானமும் அதிக அதிகமாய் பெருகுவதாக. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது பரிசுத்த ஆவியானவரின் முத்திரை பெற்றிருக்கிறீர்களா? உங்களிடத்துல ரெண்டு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். ஒன்று, பரிசுத்த ஆவியானவரின் முத்திரை பெற்றிருக்கிறீர்களா? இன்னொன்று, இயேசுவின் சாயல் காணப்படுகிறதா? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நான உடன்படிக்கையினால் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோமா? அப்படி நம் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றிருந்தால் நம்மளுடைய பழைய சுவாபங்கள் எல்லாம் ஒளிந்து போய் புதிய மனுஷனை நாம் தரித்து கொண்டு சமாதானத்தை நாடி அடிபணிந்து கீழ்ப்படிதல், இரக்கம், பட்சபாதமின்மை, நேர்மை நிறைந்த இயேசுவின் சாயல் நம்மிடத்துல காணப்படும். இயேசுவின் சாயல் நம்மிடத்துல காணப்படுதா? நீங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. ஏசாயா பதினொன்னு ரெண்டு சொல்லுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். பரிசுத்த ஆவியானவர் உடைய கிரியைகளை பார்க்கணும். யாருக்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாங்களோ அவங்க வந்து பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் நிறைந்து அவர்கள் காணப்படுவாங்க. ஏன்னா ஏசாமி யோவான் பதினாறு பதின எட்டுல சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து, அதாவது பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஏனென்றால் அவர்கள் யூதர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியால் நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி சாத்தானானவன் நியாயம் தீர்க்கப்பட்டபடியால் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். சத்திய ஆவியானவர் நம்மளுக்குள்ள வரும் பொழுது அவர் சகல சத்தியத்திற்குள்ளே நம்ம வழி நடத்துவார். அவர் கேள்விப்பட்டவைகள் எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி வரப்போகிற காரியங்களை குறித்து நமக்கு அறிவிப்பார். ஸோ இப்படிப்பட்ட சத்திய ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். எப்படின்னா, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அவர் சரீர நம்முடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிற ஆலயமாய் இருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா அப்படின்னு. ஸோ நம்முடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிற ஆலயமாய் காணப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல இருந்தாருன்னா நம்மளுக்கு ஆவியின் கனிகள் காணப்படும். ஆவியின் கனிகள் ஒன்பது.
ஆவியின் அந்த கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஸோ ஒன்பது ஆவியின் கனிகளும் நம்மிடத்துல காணப்படும். ஸோ பாவத்தை குறித்து நம்மளுக்கு சொல்லுவார், அப்புறம் சத்தியத்திற்குள்ள நம்ம வழி நடத்துவார், நம்ம நம்மளுக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்வார், அப்புறம் வந்து வரப்போகிற காரியங்களை குறித்து நம்மளுக்கு சொல்லுவார், ஊழியம் செய்ய நமக்கு பலப்படுத்துவார். எப்படி அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஸோ ஊழியத்திற்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். அன்பின் பிள்ளைகளை, நம்ம இப்பொழுது ஒரு ஜெபம் செய்வோமா? என்னோடு கூட இந்த ஜெபிப்பீர்களா? அன்பின் பிதாவே, தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த ஜனமாகிய இந்த உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய வார்த்தையை இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டிருந் இருந்த பிள்ளைகள், எல்லா ஜனத்திலும் நீர் உமக்கென்று சொந்தமாக நீ தெரிந்து கொண்ட இந்த ஜனம், இவர்களை உம்முடைய பரிசுத்த ஆவியை நான் நிறைவாய் அபிஷேகித்து இவர்களை இந்த இடத்தை விட்டு அனுப்பும்படியாய் உம்மை வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, சுற்றி இருக்கிறதான கேட்டுக்கொண்டிருக்கிறதான பிள்ளைகளில் யாராவது வியாதியினாலோ வேதனையினாலோ பண கஷ்டத்தினாலோ எந்த பிரச்சனையினாலோ அவர்கள் போராடி கொண்டிருப்பார்களானால் தேவன் தாமே அவர்களுக்காய் யுத்தம் செய்து அவர்களுக்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டுமாய் இடத்துல கெஞ்சி மன்றாடுகிறோம். கிருபையும் இரக்கத்தினாலும் அளவில்லாமல் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.